Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முதல்ல எங்கள் வீட்டில் பூத்துருக்கிற செம்பருத்தி பூக்களை பார்க்கலாம். பிங்க் கலர் பூவும் வெள்ளை கலர் பூவும் செமையாக பூத்து குலுங்குது. பூக்களை எவ்வளோ தான் பார்த்து பார்த்து ரசித்தாலும் சாமிக்கு எடுத்து வச்சாலும் அடடா இவ்வளோ பூ இருக்க என்னடா பண்ணலாம் அப்படின்னு யோசித்தேன். அதனால் எல்லா பூக்களையும் நான் இப்போது பறித்து எடுத்துக்கிறேன். இங்கே நிறைய கலரில் செம்பருத்தி பூச்செடி இருக்குது. நான் இதில் ஒயிட் கலரை மட்டும் இப்போ பறித்து எடுத்துக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு செம்பருத்தி பூ பிடிக்கும் அப்படின்னா இந்த ஒயிட் கலர் செம்பருத்தி பூக்கும் உங்களோட லைக்கை போடுங்க. அப்படியே உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி செம்பருத்தி பூ செடி இருந்துச்சுன்னா அது என்ன கலர் அப்படி சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு கூட பூவை நான் இப்போ பறித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஃபஸ்ட்டு நம்ம பூவோட இதழ்களை மட்டும் இந்த மாதிரி தனித்தனியாக பிச்சு எடுத்துக்கலாம். பூவோட இதழ்கள் பார்க்குறதுக்கு பறவையோட சிறகுகள் போல் அழகாக இருக்குல்ல. அடுத்ததாக ஒரு உருளைக்கிழங்கு எடுத்துக்கலாம். அதில் ஊசியும் நூலையும் கொறுத்துட்டு நூலோட ஒரு முனையில் ஊசி இருக்குது, இன்னொரு முனையில் இந்த மாதிரி நல்லா முடிச்சு போட்டு வச்சுருங்க. பூ அந்த வழியாக வெளியே வந்துடக்கூடாது. அடுத்ததாக ஊசியை இந்த உருளைக்கிழங்கு மேலே குத்தி வச்சுட்டு பூவோட இதழை இந்த மாதிரி மடித்து கொறுக்க ஆரம்பிச்சிடலாம். பூவோட இதழ்களை இந்த மாதிரி ரெண்டாக மடித்து கொறுக்கும் போது தான் பூவோட இதழ்கள் பிஞ்சு போகாமல் இருக்கும். ரெண்டாக மடிக்காமலோ இல்லை இந்த மாதிரி சைடாக மடித்து கொறுத்தாலோ பூவோட இதழ்கள் சீக்கிரமாக நமக்கு பிஞ்சிக்கிட்டு வந்துடும். அதனால் இந்த மாதிரி நல்லா ஷேப்பாக ரெண்டாக மடித்து கொறுத்துட்டு வரணும். அப்போ தான் இதழ்களை எல்லாம் கொறுத்து முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா ஈவனாக ஒன்று போல் ரோஜா பூ இதழ்களை நம்ம கொறுத்த மாதிரி அழகாக இருக்கும். பாருங்கள், ஒன்றே ஒன்று எக்ஸ்ட்ராவாக தப்பாக கொறுத்தோம்ல, அது எப்படி நீண்டுட்டு நிற்கின்ட்டு அதை கடைசியாக நம்ம கத்திரியால் வெட்டி விட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் தான் நீங்கள் முத முதல்ல நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு செட்டை கொறுத்து முடிச்சாச்சு. பாருங்கள், வெள்ளை ரோஜா இதழ்களை நம்ம கொறுத்த மாதிரி அழகாக வந்திருக்கா. இதே மாதிரி நமக்கு தேவையான அளவு கொறுத்துக்கலாம்.
சப்போஸ் உங்கள்கிட்ட ரெட் கலர் செம்பருத்தியும் இருந்துச்சு அப்படின்னா வெள்ளை கலர் செம்பருத்தியை கொஞ்சம் கொறுத்ததுக்கப்புறம் ரெட் கலர் செம்பருத்தியையும் இந்த மாதிரி மடித்து கொறுத்துக்கலாம். கொஞ்சம் ஒயிட் கலர், அதுக்கப்புறம் ரெட் கலர், அதுக்கப்புறம் ஒயிட் கலர் அப்படி மாற்றி மாற்றி கொறுக்கலாம். அதுவும் அழகாக தான் இருக்கும். சாமி படத்துக்கெலாம் நம்ம அப்படியே பூவை பறித்து முழு செம்பருத்தியாகவே வச்சுருவோம். அதுவும் அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. சப்போஸ் இந்த மாதிரி மாலை மாதிரி கட்டுறீங்க அப்படின்னா ரெட் கலர் செம்பருத்தியும் ஒயிட் கலர் செம்பருத்தியும் மிக்ஸ் பண்ணி கட்டி சாமிக்கு போடலாம். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ஆனால் இன்றைக்கி நான் ஒயிட் கலர் செம்பருத்தி பூவோட இதழ்களை மட்டும்தான் வச்சு பூவை கொறுக்க போகிறேன். ஒரு பிரைடல் ஹேர் ஸ்டைலுக்காக நான் இப்போ இந்த பூவை கொறுத்துட்ருக்கேன். இதோட ஃபைனல் லுக் வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னா ரோஜாப்பூ இதழ்கள், அதாவது ஒயிட் கலர் ரோஜாப்பூ இதழ்களை வச்சு நம்ம பூவை ரெடி பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி காட்டணும். அதனால நமக்கு தேவையான அளவு செம்பருத்தி பூ இதழ்களை கொறுத்ததுக்கப்புறமா செம்பருத்தி பூவிலேயே இந்த மாதிரி அடியில் இருக்கும் பார்த்தீங்களா பச்சை கலரில், அதை கொறுத்துட்டு நூலை நல்லா முடிச்சு போட்டு விட்டுறலாம். கடைசியாக இந்த பச்சை கலரை வச்சு நம்ம தைக்கிறதுனால பூவோட இதழ்கள் இந்த பக்கமாகவும் வெளியே வர வாய்ப்பில்லை. இந்த மாதிரி நல்லா டைட்டாக தைச்சி விட்டுருங்க. அவ்வளவுதான், அழகாக நம்ம பூவை கட்டி எடுத்தாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி ஹேர் ஸ்டைல் பண்ணிவிட்டு அதில் வைக்கும்போது எவ்வளோ அழகாக இருக்குது அப்படி சொல்லிட்டு ரோஜா பூ இதழ்களை வச்சு கட்டின மாதிரியே பூ இருக்கும் பார்க்குறதுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி பூவை கொறுக்கிறது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோவுக்கு உங்கள் லைக்கை போடுங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி வேறு ஒரு வீடியோவில் மீண்டும் சந்திக்கலாம். Thank you, bye.